வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த ப்ளவுஸ் வந்து 50 50 பாயிண்ட், அரை மீட்டரில் 2 பிட்டு. கடைக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி லாஸ்ட் பிட்டெல்லாம் விழுவும் பார்த்தீங்களா? சேம் கலரில் இருந்துச்சுன்னா 40 பாயிண்ட்டு, 50 பாயிண்ட்டு, 30, 50 இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்க போதும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். டைலராக நம்ம யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுல எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டுமே அரை மீட்ரு பிட்டு. இப்போ ப்ளவுஸோட விலை வந்து ரெண்டுமே 30 30 60 ரூபா. பீஸில் ஒரு மீட்ரு கிழிச்சா 140 ரூபா, 150 ரூபா விழும். இப்போ ஒரு துணியில் வந்து ஒரு பக்கம் கை வெட்டிட்டேன். இன்னொரு துணியில் வந்து எழுத்து இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அதை வந்து போட்டால் எழுத்து போட்டால் தெரியுமே அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து அதை வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எழுத்துக்கு ஆப்போசிட் பக்கத்தில் பின் துண்டு வெட்டியாச்சு. 15 இறக்கம் உயரம், அதாவது ப்ளவுஸோட உயரம், அகலம் வந்து மார்பு சுற்றளவு 11.5, கழுத்தகலமும் சொல்கிறோம் 5.5, ஆம்கோல் 5. இது அளவு வந்து முதலே எடுத்துக்கிட்டோம், அதனால் அளவெல்லாம் சொல்கிறோம், அளவு ப்ளவுஸ் இல்லாமல். பின் கழுத்திறக்கம் 7.5 அந்த மாதிரி வச்சு பின் துண்டு வெட்டியாச்சு. இதை வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் வெட்ட போகிறோம். மார்பு சுற்றளவு 10.5, 10.5 ப்ளஸ் 1 11, அதனால் 11.5 வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த துணியை வெட்டி எடுத்துகிட்டு நம்ம கை வெட்டினோம் பார்த்திங்களா, அந்த துணியில் வந்து கிராஸ் போட்டு வெட்டுறதுக்கு துணி போதும். முன் துண்டுக்கு அந்த துணி போதும். புதுசாக பழகிறவங்களுக்கு இது செட் ஆகாது, நல்லா தைக்கிறவங்களுக்கு இப்படி மாதிரி எடுத்து தைக்கலாம். இப்போ இந்த எழுத்தெல்லாம் இருக்கிற பகுதியை வந்து பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கை வெட்டினது போக மிச்ச துணி இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அதுக்கு வந்து கிராஸ் துண்டு போட்டோம்னா இது ரெண்டு துணியுமே அரை அரை மீட்ரு இருந்ததுனால இது கொஞ்சம் எதுவும் ஒட்டுலாம் கொடுக்க முடியல. முன் துண்டுக்கோ வேறு எதுக்கோ இதுக்கு வந்து ஒட்டு கொடுக்க முடியாமல் கரெக்டாகவே அமைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிராஸில் போட்டோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஒட்டு கொடுக்குற மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் துணி அரை அரை மீட்ரு பகுதியாக இருக்கிறதுனால கை கொஞ்சம் ஷார்ட்டான கை, அதனால் கரெக்ட் பண்ணி சரியாக இருந்துச்சு. நம்ம முன் துண்டு பின் துண்டு வெட்டி அளவு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மடித்ததுலேருந்து 1.5 இன்ச்சு குறைச்சி பாயிண்ட்டு குறித்தாவே ஒரு ப்ளவுஸுக்கு முன் துண்டு இறக்கம் சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அளவு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாகிறதுல நமக்கு அமையும். அந்த மாதிரி அமைச்சு நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸும் ஒரே கலரில் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம புதுசாக வந்து துணி தைக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பழகிட்டு நம்ம இதில் இந்த துணியில் இதை கட் பண்ணலாம், அது வந்து அந்த பீஸில் கை கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு இதுக்கு வந்த பிறகு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸில் வந்து கிராஸ் பீஸ் வச்சுக்கலாம், இந்த பீஸில் வந்து பட்டி பீஸ் வச்சுக்கலாம். நமக்கு இது வெறும் 60 ரூபாயிலே ஒரு ப்ளவுஸுக்கு துணி நமக்கு கிடச்சிருச்சு. நன்றி நண்பர்களே, thank you.